Hello friends, welcome back to Tamil Display. இன்னைக்கு நம்ம கேமராவில் பதிவான நம்பவே முடியாத சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் யானை மேலே ஏறி உட்காந்து ஒருத்தர் சவாரி பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த அடர்ந்த புல்வெளிகளுக்கு நடுவில் ஒரு புலி ஒளிஞ்சிருந்திருக்கு. திடீர்னு என்ட்ரி கொடுத்து யானையை பார்த்து வேகமாக ஓடி வந்திருக்கு இந்த புலி. சிங்கம், புலி, சிறுத்தை இதெல்லாம் ரொம்ப பலசாலியான விலங்குகளாக இருந்தாலும் யானையோட உருவத்தை பார்த்து அதுகிட்ட சண்டைக்கு போறதில்லை. இதனால யானையை அதால எதுவும் செய்ய முடியாது. வேகமா ஓடி வந்த புலி அப்படியே திரும்பி போயிடுச்சு. கூட்டத்தோடு சேராம தனியாளா சுத்துறதுனால புலி எப்பவுமே தைரியசாலி தான். என்னதான் வேகமா ஓடி வந்தாலும் கடைசியில ரெண்டு பேரும் பரஸ்பரமா யானை இந்த பக்கமா போயிடுச்சு, புலி அந்த பக்கமா போயிடுச்சு. இதே மாதிரி தான் இங்க ஓரத்துல பதுங்கி புலி படுத்திருந்திருக்கு. அந்த இடத்துக்கு கரெக்டா யானை வரவும் முதல் ஆளா புலி வேகமா ஓடி போகுது. அதோட எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்காக இப்படி முதல் ஆளா ஓடி போகும் போல கடைசியில ஒண்ணுமே செய்யல, வந்த வழியை பார்த்து அதுவே போயிடுச்சு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல இதே மாதிரி புலியோட கூண்டுக்குள்ள ஒரு மாடு போய் சிக்கிக்கிச்சு. மாடு வேட்டையாடலான்னு அதை துரத்திட்டு போகவும் மாடு வேலியில மோதி கீழே விழுந்துடுச்சு. புலி கொஞ்ச நேரத்துல குழப்பமாயி அப்படியே அமைதியா நின்று இருக்கு. ஓடிட்டு இருந்த விலங்கு திடீர்னு தடுமாறி கீழே விழுந்ததும் இதுக்கு கொஞ்சம் கருணை ஆயிடுச்சு போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல ரெண்டு மாடுகள் சண்டை போட்டுட்டு இருந்தது. அந்த சண்டையிலேருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு மாடு ஒரு ஆட்டோக்குள்ள ஏறி இருக்கு. ஆட்டோக்கு உள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் கூட இன்னொரு மாடு அதை விடுற மாதிரி இல்லை, சண்டையும் முடிஞ்ச மாதிரி இல்லை. ஆட்டோவில் ஒரு பக்கமாக நுழைஞ்சு இன்னொரு பக்கமாகவே வந்துடுச்சு. ஆட்டோக்காரர் தான் பாவம். ஒரு மாடு உள்ளே ஏறிட்டு வந்தா அந்த ஆட்டோவோட நிலைமை தான் என்ன. கடைசியில் ரெண்டு மாடுகளும் சண்டை போடுறோம்னு சொல்லி இவ்வளோ அட்டகாசம் பண்ணியிருக்கு. அடுத்ததாக இங்கே இந்த வீடியோவில் நல்ல வெள்ளப்பெருக்கான நேரத்தில் கழுத்தளவு தண்ணியில் நீந்தி போயிட்டு இருக்கிற ஒரு டாகு தான் பார்க்குறோம். இங்கே இந்த டாகு குட்டி போட்டிருக்கு. அதோட குட்டிகளை ஒரு பாதுகாப்பான இடத்துல கொண்டு போய் வைக்கணும். எல்லா இடமும் ரொம்ப தண்ணியாக இருக்கிறதுனால எங்கே கொண்டு வைக்கலாம் அப்படின்னு தேடிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாய்க்குட்டியும் ஒரு பாதுகாப்பான இடத்துல கொண்டு வைக்கிற வரைக்கும் அது நிற்கவே இல்லையா. இங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே தான் இருந்திருக்கு. இதோட பொறுப்புணர்ச்சி பார்க்கறதுக்கே ஆச்சரியமா தான் இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல காட்டுல நடந்து போயிட்டு இருந்த யானை இந்த மரத்தை உடனே சரிச்சு கீழே தள்ளியிருக்கு. காரணம் எதுக்குன்னா அதுக்கு ரொம்ப அரிப்பு எடுத்திருக்கான். சொரியறதுக்காகவே ஒரு மரத்தை கீழே தள்ளி விட்டுருக்கு பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல பார்க்கறது ரொம்ப ஆச்சரியமான சம்பவம் தான். நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த மாடை தொழுவத்துல கொண்டு போய் இன்னும் கட்டி வைக்கல. வெட்டா வெளியா இருக்கிற இந்த இடத்துல அது தனியா நின்றுட்டு இருக்கு. நல்லா மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டு இருக்கு. அந்த நேரத்துல திடீர்னு ஒரு பெரிய வெளிச்சம் வந்தது. மின்னல் தாக்குன மாதிரி அந்த மாடு அப்படியே சரீர நிலைமைக்கு போயிடுச்சான். மழை பெய்யுற நேரத்துல விலங்குகளை இந்த அளவுக்கு நனைய விடாம தொழுவத்துல பாதுகாப்பா வைக்கிறது தான் நல்லது. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ரோட்ல நடந்து போயிட்டு இருந்த ஒரு லேடியை தாக்குறதுக்கு முயற்சி பண்ண ஒரு மாடை தான் பாக்குறோம். அந்த லேடியோட சத்தத்தை கேட்டு அந்த தெருவில் இருக்கிற எல்லாரும் வேகமா ஓடி வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. மாட்டோட உரிமையாளர்கள் மாடுகளை கவனிக்காம இப்படி தனியா ரோட்ல விடுறதுனால ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கிறவங்க தான் சிரமப்படுறாங்க. இந்த இடத்துல அந்த லேடியை ஓரளவு காப்பாத்தி கொண்டு வந்துட்டாங்க. இது பார்க்கும்போதே ரொம்ப புல்லரிக்கிற மாதிரி சம்பவமா தான் இருக்கு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ஊருக்குள்ள நடமாடிட்டு இருக்கிற ஒரு சிங்கத்தை தான் பாக்குறோம். பாக்குறதுக்கே ஆச்சரியமா இருக்குல்ல. இது ராத்திரி நேரம் வந்த வேகத்துல அதுக்கு தேவையான ஒரு இரையை வேட்டையாடி இழுத்து கொண்டு போயிட்டு இருக்கு. மொத்த விலங்குகள்லேயே இந்த சிங்கத்தோட நட கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும். அது எப்பவும் நேரா பார்த்து தான் நடக்குமா.
அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நண்டு கிட்ட சண்டைக்கு மல்லு கட்டிட்டு இருக்கிற குரங்குகளை பார்க்குறோம். இங்கே இந்த குரங்கு பாத்திரத்தெல்லாம் நான் கழுவி முடிக்கிறேன் அப்படின்னு ரொம்ப வேகமாக வேலை பார்த்துட்டு இருக்கு. விலங்குகளோட குறும்புக்கு அளவே இருக்காது. இங்கே இந்த ஜூஸ் பாட்டில் எடுக்கிறதுக்காக கையில் கிடைச்ச ஒரு குச்சியே பயன்படுத்தி சூப்பராக தூக்கி எடுத்திருக்கு. குரங்குகளுக்கு இப்போ பாட்டிலை திறக்கிறது எப்படி, மூடுறது எப்படின்னு எல்லாமே நல்லா தெரியுமா. இந்த பூனை அழகா பைப்பை திறந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்கு. இங்கே மீன்கார அம்மா கிட்ட இருந்து எப்படியாவது மீனை ஆட்டையை போட்டுடலாம் அப்படின்னு ரெண்டு பூனைகள் ஒன்றா சேர்ந்து வந்திருக்கு. இங்கே இந்த மீன் தரையில தத்தளிச்சிட்டு இருக்கு. எப்படியாவது தண்ணிக்குள்ள போய் சேர்ந்தே ஆகணும். ஆனா அதுக்கு முன்னாடி 2-3 முதலைகள் இருக்கு. இதுகிட்ட இருந்து தப்பிக்கணுமே. ஒரு முதல்ல துள்ளிட்டு இருக்கிற இந்த மீனை பார்த்ததும் அதை சாப்பிடலாம் அப்படின்னு ரெடியா பக்கத்துல வந்தது. ஆனா குறுக்க இருந்த ரெண்டு முதலைகளும் அதை விடவே இல்லை. இழுத்து தண்ணிக்குள்ளே தள்ளி கொண்டு போயிடுச்சு. கடைசியில் ஆசைப்பட்ட மீன் கிடைக்கல. அடுத்ததை இங்கே பார்க்குறோம், எல்லா முதலைகளும் பச்சை கலர்ல இருக்குது. அந்த தண்ணிக்குள்ளே கிடந்து பாசியெல்லாம் இதோட உடம்புலே பிடிச்சிருக்கு. இப்போ இந்த முதலை குளத்துக்குள்ளே இருந்தாலும் யாராவது கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்கவே முடியாது. எல்லாமே தண்ணி தான் அப்படின்னு நினச்சிட்டு பக்கத்தில் காலை வச்சோம்னா முதல்ல எட்டி பார்க்கும். விலங்குகள் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரியே மாறிடும்னு சொல்லுவாங்க. அது இதுதான் போல. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் தன்னோட ஓனர் அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருக்கிற ஒரு பூனையை தான் பார்க்குறோம். அவங்கள கண் தட்டாமல் பார்த்துட்டு இருக்குதான். ரொம்ப பாசக்கார பூனையாக இருக்கும் போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.